கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள் 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை. புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்காக கர்த்தர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை எரேமியா 51ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். யூதா தன் தேவனாலும் இஸ்ரவேல் சேனைகளின் கர்த்தராலும் கைவிடப்படவில்லை. Israel and Judah have not been forsaken by their God. நம்முடைய ஆண்டவர் நம்மை கைவிடாதிருக்கிற தேவன், கடைசி வரைக்கும் கைவிட மாட்டார் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை நாம் துவக்க இருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க இருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 91:14 சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். The Lord will not reject His people, He will never forsake His inheritance. தம்முடைய ஜனங்களாகிய நம் ஒவ்வொருவரையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனமாய் நம்மை அவர் கருதுகிறபடியால், அவருடைய சுதந்திரமாய் நம்மை நினைக்கிறபடினால் ஒரு நாளும் ஒருபோதும் நம்முடைய ஆண்டவர் கைவிடுகிற தேவனே அல்ல. ஏசாயா தீர்க்க தரிசனம் 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. Remember these things, O Jacob, for you are my servant, O Israel. I have made you. You are my servant, O Israel. I will not forget you. நான் உன்னை மறப்பதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் உன்மேல் நினைவாயிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் உரிமை பாராட்டி சொல்லுகிறார். உண்மையாகவே நம்முடைய ஆண்டவர் மறக்கவில்லை. பல நேரத்தில் நாம் தான் சொல்லுகிறோம், ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு, அவர் என்னை கைவிட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி நாம் தான் சொல்லுகிறோம். ஏசாயா 49:14-15 சீயோனோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. But Zion said, The Lord has forsaken me. The Lord has forgotten me. Can a mother forget baby at her breast and have no compassion on the child she has born?
Though she may forget, I will not forget you. அப்படித்தான் அப்படி ஒரு சூழ்நிலை, தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லி வைத்திருக்கிறாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பல நேரத்தில் ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, எனக்குன்னு யாருமே இல்லை, என்னை யார் கவனிப்பார், என் பெற்றோரும் இல்லை, என்னுடைய மனைவியும் இல்லை, என் புருஷனும் இல்லை, இனிமேல் என்னுடைய வாழ்க்கை எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு கூட நீங்களும் இருக்கிறீங்களா? ஏசாயா 54:6 சில வசனங்கள் நான் உங்களுக்கு முன்பதாய் வாசிக்கிறேன். கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயைப் போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார். The Lord will call you back as if you were a wife deserted and distressed in spirit, a wife who married young, only to be rejected, says your God. ஆண்டவர் தொடர்ந்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் சேர்த்து கொள்வேன். For a brief moment I abandoned you, but with deep compassion I will bring you back. அந்த இமை பொழுது அப்படின்றதும் எப்படின்னா, ஆண்டவருடைய அற்ப காலம் மூண்ட கோபம். ஆண்டவர் சொல்லுகிறார், அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். In a surge of anger I hide my face from you for a moment, but with everlasting kindness I will have compassion on you, says the Lord your Redeemer. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் நம்மை கைவிடாதபடி கடைசி வரைக்கும் நம்மை நடத்துவதற்கு கர்த்தர் நல்லவர். 10ஆம் வசனம் நமக்கு சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். Though the mountains be shaken and the hills be removed, yet my unfailing love for you will not be shaken, For my covenant of peace be removed, says the Lord who has compassion on you. நம்மேல் நினைவாய் இருக்கக்கூடிய ஆண்டவர் நினைவாய் இருப்பார். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். For the sake of his great name, the Lord will not reject his people, because the Lord was pleased to make you his own. நம்மை நேசிக்கிறவர் என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்று 1 ராஜாக்கள் 6:13 ஆண்டவர் சொல்கிறார். I will live among the Israelites and will not abandon my people Israel. ஆண்டவர் எப்போ வரைக்கும் கைவிடாதிருப்பார்? சங்கீதம் 71:9, முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். Do not cast me away when I am old. Do not forsake me when my strength is gone. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 9:10, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுகிறதில்லை. Those who know your name will trust in you, for you, Lord, have never forsaken those who seek you. யோசுவா 10, யோசுவா 1:5, நான் உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. I'll be with you. I will never leave you, nor forsake you. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஆண்டவர் வாக்கு பண்ணி அநேக வார்த்தைகளை கர்த்தர் கொடுக்கிறார். என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். சங்கீதம் 27:10, Though my father and my mother forsake me, the Lord will receive me. கைவிடாதிருக்கிறவர் கடைசி வரைக்கும் கைவிடாதிருப்பார். நீதிமான்களை கைவிட மாட்டார். கர்த்தர் 37:25 சொல்லுகிறது, நான் இளைஞனாக இருந்தேன், முதிர் வயதுள்ளவனுமானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறைந்து திரிகிறதை நான் காணவில்லை. I was young and now I am old, yet I have never seen the righteous forsaken or their children begging bread. கடைசியில் ஒரு வார்த்தை 28ஆம் வசனத்தில் சொல்லுகிறது, அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. The Lord will not forsake his faithful ones. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக நன்றி. மறுபடி மறுபடியும் எங்களோடு கூட ஒவ்வொரு வார்த்தைகள் மூலமாய் சொல்வது, என் ஜனமாகிய இஸ்ரவேலே, என் சொந்த ஜனங்களே, நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை நினைவாயிருக்கிறேன் என்று மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு உறுதிப்படுத்தி எங்களை தைரியப்படுத்துகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கைவிடாதபடி கடைசி வரைக்கும் எங்களோடு வந்து வழுவாதபடி வழி நடத்த உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம்.
கைவிடாதவர் கடைசி வரைக்கும் எங்களை நிலைநிறுத்துவீர் என்கிற நம்பிக்கையோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். இந்த நாள் ஆராதனைகள் முழு பொறுப்பையும் என் தேவனாய் கர்த்தர் வழி பொறுப்பெடுத்து வழி நடத்தி ஒருவர் கூட தடைப்பட்டு போகாதபடி எல்லாரும் தெய்வ பிரசன்னத்தோடு கலந்து செல்ல கிருபை பாராட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. Jesus bless you all.